بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாமும் நாமும் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சேனலில் துஆ எப்படி முறையாக கேட்பது என்பதை குறித்து பார்ப்போம். நாம் செய்யக்கூடிய துஆ முறையாக இல்லை என்றால் அல்லாஹ் நம்முடைய துஆவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நவுது பில்லாஹி மினஹா. அல்லாஹ்விடம் துஆ கேட்கும்போது முறையாக கேட்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். யார் ஒருவர் அல்லாஹுவை புகழாமல் என் மீது ஸலவாத்து சொல்லாமல் துஆ செய்கிறார்களோ அவர்களுடைய துஆ வானத்தின் மேல் செல்லாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். துஆ செய்யும்போது முதலில் அல்லாஹுவை புகழ வேண்டும். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று புகழுக்குரிய வார்த்தைகளை கொண்டு ரப்பை புகழ வேண்டும். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து கூற வேண்டும். நாம் அல்லாஹ்விடம் துஆ கேட்கும்போது நம்முடைய துஆ ஏற்கப்படுமா, இது கிடைக்குமா, இந்த பிரச்சனை தீருமா, நாம் கேட்டது கிடைக்குமா, கஷ்டங்கள் தீருமா, நம் பிள்ளைகளுக்காக துஆ செய்கின்றோமே அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படுமா, நமக்காக வேண்டி துஆ செய்கிறோமே கேட்டதின்படி கிடைக்குமா என்று எந்த சந்தேகமும் இல்லாமல் கேட்க வேண்டும். முடிந்தவரை அதிகமாக சுஜூதில் துஆ கேளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் நம் அவனிடம் சுஜூதில் நெருங்குவதை அவன் விரும்புகின்றான். உறுதியான வாசகங்களை கொண்டு துஆ கேட்க வேண்டும். அது அங்கீகரிக்கப்படும் என்று நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். ஒன்று இரண்டு முறை அல்லது சில நாட்கள், சில மாதம், சில ஆண்டு துஆ கேட்டுவிட்டு உடனே கேட்டது கிடைக்கவில்லை என்று மனம் தளராமல் அல்லாஹ்வின் மீது அவநம்பிக்கை வைக்காமல் நம்முடைய துஆவிற்கு அல்லாஹ் பதில் தருவான் என்று உறுதியோடு தொடர்ந்து பொறுமையாக கெஞ்சி துஆ கேட்க வேண்டும். துஆ செய்யும்போது அவசர அவசரமாக கேட்கக்கூடாது. உறவினர், செல்வம், பிள்ளைகள் மற்றவர்களுக்கு எதிராகவும் தனக்கு எதிராகவும் துஆ கேட்கக்கூடாது. நமக்காக, பிறருக்காக, சமுதாயத்திற்காக, நமக்கு முன்னால் மரணித்தவர்களுக்காகவும் உலகத்தில் உள்ள அனைவருக்காகவும் துஆ செய்ய வேண்டும். ஒரு அடியான் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யும்போது அல்லாஹ் தஆலா அவனுக்கு மூன்று வழிகளில் பதில் சொல்லியே தீருவான். ஒன்று, கேட்டதை கொடுப்பான். இரண்டாவது, வரக்கூடிய தீங்கிலிருந்து காப்பாற்றுவான். மூன்றாவதாக, அவனுடைய விதியில் மாற்றி எழுதி பிறகு தருவதாக வாக்களிப்பான். அவன் கேட்ட துஆவிற்கு பகரமாக மறுமையில் அவனுடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கத்திற்கு செல்ல செய்வான் இன்ஷா அல்லாஹ். எனவே அல்லாஹ்விடம் துஆ செய்தால் நிச்சயம் அதை அல்லாஹ் கொடுத்தே தீருவான். சுப்ஹானல்லாஹ். பணிவாகவும் பெருமை இல்லாமலும் கண்ணியமாகவும் துஆ கேட்க வேண்டும்.
அல்லாஹ் கூறுகின்றான், உங்களுடைய இறைவனிடம் பணிவாகவும் அந்தரங்கமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். வரம்பு மீறியவர்களை நிச்சயம் அவன் நேசிப்பதில்லை. ஆகவே பணிவாகவும் பெருமை இல்லாமலும் கண்ணியமாகவும் துஆ கேட்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், அச்சத்தோடும் ஆசையோடும் அவனை பிரார்த்தியுங்கள். நிச்சயமாக அல்லாஹுவின் அருள் நன்மை செய்வோருக்கு மிக சமீபத்தில் இருக்கின்றது. அல்லாஹ் கூறியதின்படி நம்முடைய தேவையை அல்லாஹுவால் தான் நிறைவேற்ற முடியும் என்ற முழு நம்பிக்கையோடும் உறுதியாகவும் துஆ கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் பிரார்த்தித்தால் வலியுறுத்தி கேளுங்கள். அல்லாஹுவே, நீ நினைத்தால் எனக்கு வழங்குவாயாக என்று சொல்ல வேண்டாம். வலியுறுத்தி கேட்பது இறைவனை நிர்பந்திப்பது ஆகாது. ஏனெனில் அவனை நிர்பந்திப்பவர் எவரும் இல்லை. எனவே நீ விரும்பினால் கொடு என்று கேட்காமல் நீ எனக்கு கொடுத்தாக வேண்டும் என்று அல்லாஹுவை வலியுறுத்த வேண்டும். எனவே துஆ நமக்கு அல்லாஹ் அளித்த ஆயுதம் என்பதை அறிந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளும்படி துஆ கேட்பதற்கும் அல்லாஹ் ரசூலின் பொருத்தத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.